Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன்ல டேரோ கார்டு ரீடிங் மூலயமா சில கைடன்ஸ் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அது என்ன மாதிரியான கைடன்ஸ்னா, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல உங்களுடைய எனர்ஜி வந்து என்னவா இருக்கு அண்ட் அந்த எனர்ஜியில நீங்க எந்த விஷயங்களெல்லாம் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல அவாய்ட் பண்ணணும் அண்ட் நீங்க என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் வந்து நெக்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதும், அந்த ஆக்ஷன் ஆனது உங்களுடைய கரியர்ல என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றது தனித்தனியாகவும், அண்ட் இது மட்டும் இல்லாம ஸ்பெஷலா இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய கரண்ட் எனர்ஜிக்கான ஒரு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த ஒரு பதிவுல த்ரூ அவுட் மேஷம் டு மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம வந்து தனித்தனியா வந்து பார்க்க போறோம். ஸோ அந்த வகையில உங்களுடைய ராசி என்ன ராசியோ அந்த ராசிக்கான உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கைடன்ஸ் பார்த்துட்டு இதை நீங்க ஃபாலோ பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கன்னி ராசிக்கு வரக்கூடிய டாரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் என்ன அண்ட் முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய எனர்ஜி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, கன்னி ராசிக்கு உங்களோட எனர்ஜியானது ஒரு வெற்றி பாதையை நோக்கி போகக்கூடிய அதற்கான ஒரு ஆக்ஷன்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜியா இருக்கு. ஒரு கூட்டத்துல இருக்கீங்கன்னா அந்த கூட்டத்துல எடுக்கக்கூடிய முடிவுகளோட உங்களோட முடிவு எப்படி தனித்துவமா இருக்கணும், அப்போ அதற்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க மேற்கொள்ளணும் அப்படி யோசிக்கக்கூடிய ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி உங்களுக்கு இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க ஒரு விஷயத்துல இறங்குனீங்கன்னா அந்த விஷயம் சக்சஸ் ஆகணும். அது சக்சஸ் பண்ணாம வேற ஒரு விஷயத்துக்கு போக மாட்டேன், நான் அதை கிவ் அப்பும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கு. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு தேவையான அந்த rewards, awards and kind of ஒரு ஸ்காலர்ஷிப். இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்கன்னா இல்ல ஸோ மேற்படிப்பு படிக்கிறீங்கன்னா அதுல வந்து ஸ்காலர்ஷிப்லாம் கிடைக்கணும் எனக்கு, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியா இருக்கும். ஸோ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான ரிவார்ட்ஸ் கிடைக்கணும். அதற்கு நீங்க என்ன செஞ்சா அது கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி உங்களுக்கு இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல இருக்கு. ஸோ கன்னி ராசி நீங்க எந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணலாம் இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸை அவாய்ட் பண்ணணும். நீங்க என்னதான் சக்சஸ் பண்ணணும், உங்களுக்கு தேவையான விஷயங்களை கிவ் அப் பண்ணாம செய்யணும் அப்படின்னு இருந்தாலும் உங்களுக்கு வந்து அட் the same time நெகட்டிவான ஒரு தாட்ஸும் இருக்கும், மைண்ட் செட்டும் இருக்கும். அதாவது நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றதே நடக்காம போயிடுமா, அப்படி போயிட்டா என்ன பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு நெகட்டிவான மைண்ட் செட் இருக்கும்.
அதை அவாய்ட் பண்ணணும். அண்ட் அது ஏன்னா மோரோவர் சேலஞ்சஸ் பார்த்து உங்களுக்கு வரும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சஸ் வருதுன்னா, சேலஞ்ச் வருதுன்னா உடனே அது நெகட்டிவான விஷயம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அப்போ அந்த சேலஞ்சை பார்த்து நீங்க பயப்படக்கூடாது, நெகட்டிவா எதையும் யோசிக்கக்கூடாது, அந்த விஷயத்த அவாய்ட் பண்ணிக்கணும். அண்ட் பண ரீதியான குடுக்கல் வாங்கல்கள் ஏதாவது எஸ்பெஷலி கடன் சார்ந்து குடுக்கல் வாங்கல்கள் மேற்கொள்றீங்கன்னா அதை இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அவாய்ட் பண்ணணும். அண்ட் ஆல்ரெடி அந்த மாதிரியான கடன் பிரச்சனை இருக்குன்னா அதை பத்தி யோசிச்சு மற்ற விஷயங்களை ஆஹ் யோசிக்காம இருக்கிறது, மற்ற விஷயங்களை செயல்படுத்தாம இருக்கிறது அப்படி இருக்கீங்கன்னா அதையும் கண்டிப்பா நீங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. உங்களுக்கான வாய்ப்பை நீங்க உருவாக்க இருக்கிறீங்கன்னா அந்த வாய்ப்புல வரக்கூடிய சேலஞ்சை கண்டு பயப்படக்கூடாது. ஸோ அது நம்மளுக்கு நெகட்டிவ் அப்படின்னு யோசிக்க கூடாது. இந்த ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா நீங்க அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு. ஸோ கன்னிராசி இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல நீங்க உங்க கரியர் வைஸ் என்ன மாதிரியான ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். கரியர் வைஸ் கண்டிப்பா வந்து சேலஞ்சஸ் வரும் அப்படின்னு இருக்கு. சேலஞ்சஸ் நீங்க போராடி முறியடிக்கணும். ஸோ உங்களுக்காக நீங்க ஸ்டாண்ட் பண்ணி நிக்கணும். உங்களுக்கு வந்து யாருடைய சப்போர்ட்ஸும் வந்து வராது. உங்களுடைய வேலை தொழில் சார்ந்து நீங்க அதுல ஒரு கோல் செட் பண்ணிருக்கீங்கன்னா அதை நோக்கி போகும்போது கண்டிப்பா அதற்கு வழியில நிறைய ஆப்போசிஷன்ஸ் வரும், எதிர்ப்புகள் வரும், பிரச்சனைகள் வரும். அதை நீங்க முறியடி அதாவது ஸ்ட்ரகிள் பண்ணணும். தைரியமா நின்று ஸ்ட்ரகிள் பண்ணீங்கன்னா முறியடிச்சிருவீங்க. பட் அந்த ஒரு பவர் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஆனா அதற்குள்ள வந்து நம்மளால இதை பண்ண முடியுமா முடியாதா, கிவ் அப் பண்ணலாமா அப்படின்ற ஒரு யோசனை இருக்கும். ஆனா வந்து ஆக்ஷன் வைஸ் பண்ண மாட்டீங்க, ஒரு யோசனை இருக்கும். ஸோ அந்த யோசனை இல்லாம நீங்க அந்த ஆக்ஷன்ஸ்ல மட்டும் மேற்கொள்ளணும் அப்படின்னு இருக்கு. கண்டிப்பா நீங்க தனியா நின்று கூட போராடக்கூடிய வகையில உங்களுடைய ஆக்ஷன்ஸ் வந்து இருக்கணும். ஸோ அப்போ நான் எல்லாத்துக்கும் ரெடி அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட இருக்கிறீங்க, அதற்கான ஒரு ஆக்ஷன்ஸை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு பிளானிங் வந்து மேற்கொண்டிருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து கரியர் வைஸ் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா அமையும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ கன்னிராசி இந்த சுச்சுவேஷன்ல உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க என்ன ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பேலன்சிங்கா போகணும். உங்க பர்சன் கிட்ட என்ன நிறை குறை இருந்தாலும் அதெல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணி நீங்க கொண்டு போகணும். எதையும் மிகைப்படுத்தக்கூடாது அப்படின்னு இருக்கு. அவங்க நல்லது இருந்தாலும் ரொம்ப அவங்கள எக்ஸ்ட்ரீமா வந்து பாராட்டுறது, இல்லை கெட்டது இருந்தாலும் ரொம்ப அவங்கள வந்து திட்டி தீக்கிறது, இப்படி இல்லாம எல்லாத்தையும் பேலன்சிங்கா வந்து கொண்டு போகணும். ஸோ அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ல சரியான கிவ் அண்ட் டேக் இருக்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ நீங்க அவங்க சைடு என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயங்கள் உங்க சைட்ல இருந்தும் நீங்க அவங்களுக்கு சரியான ஒரு அளவுல கொடுக்கணும். ஸோ அது வந்து நீங்க கரெக்டா மெயின்டைன் பண்ணீங்கன்னா நிச்சயமா இப்ப இருக்கக்கூடிய ஒரு ஜக்லிங்கான மூமெண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல என்ன பண்றதுனே தெரியல, விடலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு ஜக்லிங்கான மூமெண்ட் இருக்குன்னா அது எல்லாமே கிளியர் ஆயிடும். ஸோ ரொம்பவே பேலன்சிங் ரொம்ப முக்கியம் அண்ட் விட்டு கொடுத்து போகிறது முக்கியம். உங்க பார்ட்னர் சைட்ல அதை நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா நீங்களும் அதை கொடுக்கணும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ கன்னி ராசி உங்களுக்கு வரக்கூடிய முருகர் மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன இன்ஸ்பிரேஷனுக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கன்னி ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, கண்டிப்பா முருகருடைய கண் பார்வை உங்க மேல எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். முருகருடைய ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்க நிறைய டைம் வந்து முருகர் வந்து என்னை வந்து கைவிட்டுட்டாரா, முருகருடைய சப்போர்ட் எனக்கு இல்லையா, ஸோ எதுவுமே முருகர் சைட்ல இருந்து எனக்கு எதுவுமே நடக்காதா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை இருக்கும். பட் முருகர் சொல்லக்கூடியது அந்த மாதிரி எதுவும் நடக்க வாய்ப்பில்லை. ஆஹ் முருகருடைய கண் பார்வை எப்பவுமே உன் மேலதான் இருக்கும். நீங்க பழனி முருகரை தொடர்ந்து வழிபடணும். முடிஞ்சா பழனி முருகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க ஃபேமிலியோட. முடியாதவங்க வீட்டுல இருந்தபடியே பழனி முருகரை தினமும் வழிபடுறது மூலியமா முருகருடைய முழு அனுகிரகமும் அவருடைய ஆஹ் அந்த ஒரு உணர்வு உங்களோட இருக்கிறாருன்ற ஒரு உணர்வும் உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஏற்படும். ஏன்னா முருகர் எப்பவுமே உங்க கூட தான் இருக்கிறாரு அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. நேயர்களே, இந்த பதிவுல இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சூழலுக்கான உங்களுடைய எனர்ஜி என்னவா இருக்கு அண்ட் நீங்க எந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கணும் அண்ட் உங்களுடைய வேலை ரீதியா என்ன ஆக்ஷன் மேற்கொள்ளணும், உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரீதியா என்ன ஆக்ஷன் மேற்கொள்ளணும் அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கைடன்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம த்ரூ அவுட் டேரோ கார்டு ரீடிங்ல வந்து நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க இதை ஃபாலோ பண்ணி நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கைய பாசிட்டிவா கொண்டு போகிறதுக்கு என்னுடைய விஷஸும் கூட. இதுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்கும் போதும் நீங்க இதே பதிவுல தாராளமா நீங்க என்னெல்லாம் கோத்ரூ பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் நடந்தது அப்படின்றதையும் கூட கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முருகர் கொடுத்த மெசேஜ்ல எந்த கோவிலுக்கு ஏதாவது போகணும்னு உங்களுக்கு சொல்லியிருந்தா கூட அந்த கோவில் போங்க. முருகர் கொடுத்த மெசேஜும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா முருகருடைய அருளும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பரிபூரணமா கிடைக்கும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் கூட. ஸோ இந்த வீடியோவை நீங்க பாக்குறதுக்கு உதவி புரிஞ்ச பிரபஞ்சத்துக்கும் நீங்க நன்றி சொல்லும் விதமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகா போற்றி, thanks to divine அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய விஷஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்க தாராளமா பதிவிடுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.